எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பின் முப்பத்தி இரண்டாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். இது பிரபல எழுத்தாளர் செந்தில் ஜெகநாதன் அவர்களின் நித்தியமானவன். இந்த கதை வந்து எல்லாருமே ஒரு பேஷனோட இருப்பாங்க. ஒரு சில விஷயத்துல அந்த பேஷன் இருக்கிறனால அதை நோக்கி பயணிப்பாங்க, அதுல ஜெயிச்சிருப்பாங்க. சில பேர் வந்து அந்த பேஷனுக்கான வழி தெரியாம பாதியிலே அதை நிறுத்தியிருப்பாங்க. சில பேர் வந்து அந்த தடைகளையும் தாண்டி ஜெயிச்சிருப்பாங்க. சில பேர் ஜெயிக்கலாட்டியும் பரவாயில்லன்னு அதை தொடர்ந்து நடத்திட்டு இருப்பாங்க. இப்படி இந்த கதையில ஒருத்தர் இருக்காரு. அவரோட பேஷனுக்காக அவர் என்ன பண்றாரு, அவர் அதை தொடர்ந்து முயற்சித்தாரா, இல்லை கைவிட்டுட்டாரா, இல்லை வந்து பாதியிலே அதை நிறுத்திட்டாரான்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே வந்து கலையில பெருசா சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இங்க ஒருத்தர் சினிமா துறையில பெருசா சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஊர்ல இருந்து வெளியூருக்கு போறாரு. அவர் வந்து இருபது வயசுல சென்னைக்கு போறாரு. அவருடைய பேர் வந்து சண்முகம். அவர் வந்து இங்கிருந்து போகும்போது நம்ம பெரிய ஒரு கதாநாயகன் ஆகலாம், ஒரு உச்சபட்ச நட்சத்திரமா மாறணும் அப்படின்னு நினைச்சுதான் ந நடிப்புல வந்து நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சுதான் அவர் போயிருப்பாரு. ஆனா வந்து அவர் ரொம்ப வருஷம் ஆகியும் ஒரு அஞ்சு நிமிஷ கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்குமே ஒரு சின்ன சான்ஸ் கிடைக்கிறதுக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதுக்கப்புறம் வீட்லயும் சொல்ல முடியல, வெளியிலயும் சொல்ல முடியல. ஒரு அஞ்சு நிமிஷம் கதாபாத்திரமா நடிச்சாலும் அது எடிட்டிங்ல போகாம இருக்கணும், இந்த மாதிரி நிறைய இருக்கிறனால அவர் வந்து கடைசியில இந்த சினிமாவே வேண்டாம் நம்மளுக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இது ஃபுல்லாவே கைவிட்டுட்டு போகலான்னு முடிவு எடுத்துட்டாரு. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு அறையில தங்கியிருக்கிறாரு. அந்த அறையை வந்து அவர் காலி பண்ணிட்டு அங்க இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்து வைக்கும்போது அந்த அறையை பாக்குறதுக்கு ரொம்ப வெறுமையா இருக்குது. அப்புறம் ஒரு பை நிறைய கேசட்ஸ் இருக்கு, கேசட்ஸ், சிடி இதெல்லாம் இருக்கு. ஒரு சினிமா துறைனா அவங்க வந்து ஒரு நாலு பேரோட இதெல்லாம் பார்ப்பாங்களே, ரெஃபரன்ஸ்க்காக நம்ம எல்லாமே வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து புக்ஸு, கேசட்ஸு, சிடி இப்படி எல்லாத்தையும் அவங்களுடைய சினிமா நடிகர்களுடைய படங்கள் இது எல்லாத்தையுமே எடுத்து எல்லாத்தையுமே வச்சிடுறாரு. வச்ச உடனே வீட்டுக்கு கிளம்பலான்னு நினைக்கும் போது ஒரு ஃபோன் வருது. அது வந்து யாருன்னா ஏஜென்ட் யுவராஜ். அவர் வந்து சொல்றாரு, இன்னைக்கு ஒரு தாசில்தார் வேஷம் இருக்கு, அதை நடிச்சிங்கன்னா ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், வரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. சரின்னு சொல்லிட்டு இவரும் வரேன்னு ஒத்துக்கிறாரு. அவர் ஏன் அதுக்கு ஒத்துக்கிறாருன்னா, அவருக்கு வந்து இப்போ பணம் தேவைப்படுது, அந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சா வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாமே, எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா இந்த கதாபாத்திரம் மட்டும் நடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. எங்க வரணும்னு கேட்கும்போது வடபழனி பஸ் ஸ்டாப் வாங்கன்னு சொல்லும்போது வடபழனிக்கு இவர் போறாரு. அங்க நிறைய துணை நடிகர்கள் இருக்காங்க. அந்த துணை நடிகர்கள் எல்லாமே டெய்லியும் ஒரு ஒரு டெய்லி வேஜஸ் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி நடிச்சுட்டு அதுக்கான அமௌண்ட் வாங்கிட்டு வர்றவங்க தான். அவங்க போகும்போது அந்த துணை நடிகர்களை வந்து இவர் ஆத்தர் எப்படி விளக்குறாருன்னா, ஏதோ ஒரு மூலையில் ஒன்றிக்கொண்டு மின்னும் மின்மினிகளாய் அப்படின்னு சொல்லி விளக்குறாரு. அங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, அதுல வந்து கணேஷ்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து முன்னாடி துணை நடிகரா இருந்தவர் இப்போ ஒரு ஏஜென்ட்டா இருக்காரு. அவர் வந்து அங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வந்து ரெண்டு பார்ட்டி வேணும், மூணு போலீஸ் வேணும், அஞ்சு லேடிஸ் வேணும், அவ்வளவுதான், பத்து பேர் இருந்தா போதும், மத்தவங்க எல்லாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அப்படி அனுப்புனதும் அந்த பத்து பேரும் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு வண்டி வரும், அதுல வந்துருங்க, தீபா ஷூட்டிங் ஹவுஸ் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை பாக்குறாரு. இவரை பார்த்ததும் சொல்றாரு, சண்முகம் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சார் வந்து ஒரு ரோல் இருக்குன்னு சொன்னாரு, நீங்க வேணா அதை போய் பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் வேண்டாம், நான் ஊருக்கே போறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் இது வேண்டாம், இது போதும், சினிமாலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சுக்கிட்டே அவர் சொல்லிடுறாரு. அவர் அதுக்கு மேலே அவரை ஃபோர்ஸ் பண்ணலை. சரி ஓகே நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. பக்கத்துல வந்து இன்னொருத்தர் இருக்காரு. அவர் பேர் என்னன்னா தாடி கிருஷ்ணன். தாடி கிருஷ்ணன் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, ஏன் உங்களுக்கு வாய்ப்பு வரும்போது அதை வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்றாரு. அட போங்க சார், வாய்ப்பு வாய்ப்புன்னு வயசு போயிடுச்சு, அம்மாவோட டெத்துக்கு போக முடியல, எந்த செலவும் பண்ண முடியல, தம்பி தான் வீட்டை பாத்துக்கிறான், தங்கையோட கல்யாணத்துக்கு நான் எந்த இதுவும் பண்ண முடியல, ஒய்ஃப் எனக்கு கல்யாணம் ஆகி முப்பத்தி ஏழு வயசுல எனக்கு கல்யாணம் ஆச்சு, எட்டு வருஷமா நான் இப்போ கூட்டிட்டு போறேன் அப்போ கூட்டிட்டு போறேன்னு மனைவியை ஊர்ல விட்டுட்டு நான் இங்க தனியா இருக்கிறேன். அஞ்சு வயசுல ஒரு பொன் குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு நான் எதுவுமே இது வரைக்கும் சேர்த்து வைக்கல, ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாது சார். இது போக ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு இரநூறு ரூபாய் இல்லாம மருந்து வாங்க காசு இல்லாம அலைஞ்ச காலெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவரு சோகமா சொல்லும்போது, சரிப்பா சரிப்பா உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த தாடி கிருஷ்ணன் அப்படியே கிளம்பிடுறாரு. இவரும் வந்து அந்த திருவான்மியூர் சைடு ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் இவங்க எல்லாருமே போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு எல்லாருக்குமே ஆர்டிஸ்டுக்கு எல்லாருமே மேக்கப் போடுறாங்க. மேக்கப் போடும்போது இவருக்கு வந்து எப்படின்னா ரத்தம் படிஞ்ச மாதிரி அங்கங்க இருக்கிற மாதிரி போடுறாங்க. அப்புறம் பற்கள் எல்லாமே ரத்தம் வடிஞ்சிருக்கிற மாதிரி போடுறாங்க. போட்டோன்னே இவர் ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கிறாரு எல்லாருக்கிட்டையும், என்னுடைய டைலாக் என்ன டைலாக் என்னன்னு. ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் தான் இருந்தாலுமே டைலாக் என்னன்னு தெரியாம நம்ம எப்படி திடீர்னு பர்ஃபார்ம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, சார் உங்களுக்கு விஷயமே தெரியாதா, இந்த சீன்ல உங்களுக்கு டைலாகே இல்லை, நீங்க வந்து ஒரு டெட் பாடியா நடிக்கணும், ஏன்னா வந்து நீங்க வந்து ஒரு தாசில்தார், நீங்க வந்து ஹீரோக்கு ஹெல்ப் பண்றீங்க, அதனால எதிரிகள் வந்து உங்களை கொன்னுடுறாங்க, நீங்க டெட் பாடியா நடிக்கணும் சார் அப்படின்னு சொல்றாங்க. நான் இவ்வளோ வருஷமா காத்திருந்ததுக்கான பலன் வந்து எனக்கு இப்போ நான் ஒரு டெட் பாடியா நடிக்கிற சீன் தானா, இதுக்காக தான் நான் இத்தனை வருஷம் இருந்தேனா அப்படின்னு எதோ யோசிக்கிறாரு. காலங்கள் உருண்டோன்னதை யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, ஒரு நடிகன்னா தன்னை தானே தேத்திக்கிறாரு. ஒரு நடிகன்னா எப்படி இருக்கணும்னா எந்த ரோல் கொடுத்தாலும் அதை நல்லா பண்ணணும், நம்ம இப்போ கடைசியாக தானே பண்ண போறோம், நம்ம நல்லா பண்ணிட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்போ மகளிர் மட்டும் இல்ல, நாகேஷ் சார் இருக்காருல்ல, அவர் அப்படி தானே பண்ணியிருப்பாரு ரோல். அது படம் முழுக்க அவர் வந்து ஒரு இறந்த கேரக்டரை தான் நடிச்சிருப்பாரு. ஆனால் இப்போ வரைக்கும் அது பேசப்படுது இல்லை. அந்த மாதிரி நம்ம ஒரு ரோல் நல்லா பண்ணிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பக்கம் ஆப்போசிட்ல மூணு போலீஸாக இது பண்ணாங்களா, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா டேக் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, அவர் சரியாவே ஆக்ட் பண்ணல, டேக் எடுத்துட்டே இருக்காங்க. அப்போ இவர் யோசிக்கிறாரு, நம்ம நல்லா நடிப்போம், நம்மள டெட் பாடியா நடிக்க சொல்றாங்க, நடிக்கவே தெரியாத சிபாரிசுல வந்தவங்க வந்து அங்க போலீஸா ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க சரியாவே நடிக்க முடியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திறமைக்கு எந்த இடத்துலயுமே மதிப்பு இல்லை அந்த மாதிரி இவரே நினைச்சுக்கிறாரு. கொஞ்ச நேரம் நினைச்சதுக்கு அப்புறம், சார் உங்க உங்களோட ரோல் வருது, தாசில்தார் வாங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது நீங்க இப்ப டெட் டெட் ஆகின மாதிரியே நீங்க ஆக்ட் பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னோன்னே இவரா இவரா வந்து கற்பனை பண்ணிக்கிறாரு. தன்னுடைய கழுத்தை யாரும் நெரிக்கிற மாதிரியும் ஒரு குகைக்குள்ள இருக்கிற மாதிரியும் மூச்சு இழுத்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே கண்ணை மேலே பார்த்துக்கிட்டு ஒரு கொஞ்ச நேரமா அப்படியே படுத்துக்கிறாரு. அப்படி படுக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்கு தன்னை தானே மயக்கம் மாதிரி ஆயிடுறாரு.
அப்புறம் எல்லாருமே தட்டி எழுப்புறாங்க, சார் சார் எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எந்திரிச்சதும் அவருக்கு தண்ணியெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவர் அந்த சுயநினைவுக்கே வராரு. அப்புறம் எல்லாரும் சொல்கிறாங்க, சார் என்ன ஒரு ஆக்டிங் சார், ஒரு டெட் பாடியாக நடிக்க சொன்னால் உண்மையாகவே கதாபாத்திரத்துக்குள்ளே போயிட்டீங்க, ஆஃப் அன் ஹவர் சார் உங்களை எழுப்பவே முடியல அப்படின்னு சொல்கிறாரு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர். ரொம்ப சந்தோஷமாயிடுது, அந்த அந்த கதாபாத்திரத்தை நம்ம நல்லா நடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே ஒரு கொஞ்சம் தூரம் வராங்க. ஆக்சுவலி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டெட் பாடி கேரக்டரில் நடிக்கும்போது அவங்க வந்து கேமராவை பார்த்து மூணு முறை சிரிக்கணுமாமா. அதனால இவர் வந்து கேமராவை பார்த்து மூணு டைம் சிரிங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து மூணு டைம் சிரிக்கிறாரு. அந்த ஒவ்வொரு சிரிப்புலையும் தன்னுடைய வெறுப்பு, ஆற்றாமை, அழுகை, சோகம், இப்படி இருக்கிற எல் அப்புறம் என்ன, தனக்குள்ளே இருந்த டிப்ரெஷன் எல்லாமே சிரிப்பு மூலமாக வெளிப்படுத்திட்டாரு. அடுத்து என்ன, ஊருக்கு போக தோணுமா, தன்னுடைய பேஷனை நோக்கி திரும்பி பயணிக்க போறாரு. அதோட இந்த கதையை முடிச்சிடுறாங்க. இதில் இந்த ஆத்தர் வந்து நிறைய இடத்துல நல்ல நல்ல ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லியிருப்பாரு. அந்த அந்த துணை நடிகர்கள்லாம் கூட்டம் கூட்டமாக வந்தாங்க இல்லையா, அவங்களுடைய ஆசைகளை எப்படி சொல்லியிருப்பாருன்னா, அவர் நீர்க்குமிழியால் கட்டப்படும் பிரம்மாண்ட கோட்டைகள் அசாதாரண நம்பிக்கையை அடித்தளமாக கொண்டு உருவாக்கப்படுகின்றன. அவற்றை அலைக்கழிப்புகளும் நிராகரிப்புகளும் தகர்த்தெறிந்து கொண்டே வருகின்றன. காத்திருப்பின் பெருவெளியில் நம்பிக்கை எனும் காற்றின்றி எத்தனை காலம்தான் மூச்சை அடைத்து நிற்பது அப்படின்னு சொல்லுவாரு. அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க எப்படி வந்து தன்னுடைய நாட்களில் வந்து ஒரு ஒரு நாள் கிடைக்கும் ஷூட்டிங், ஒரு நாள் கிடைக்காது, அந்த மாதிரி இருக்கும்ல, அதை வந்து அவ்வளோ கிளியராக ஒரு நாலு லைனில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி கடைசியில் வந்து அந்த அவர் வி ஊரை விட்டு போகணும்னு நினைப்பார், அவரோட பேஷனை விட்டு போகணும்னு நினைப்பாரு. கடைசியில் அந்த ஒரு கேரக்டர் நடிச்சதுக்கப்புறம் அவருக்கு திரும்பி கான்ஃபிடென்ட் வரும்ல, அதை வந்து எப்படி சொல்லியிருப்பாருன்னா, உயிரை உடலுக்குள் வைத்தவனுக்குத்தான் மரணம், கலைக்குள் வைத்தவனுக்கு மரணம் என்பதே இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. கடைசியாக அவர் ஃபோன் எடுக்கிறாரு. உங்களை ஆனந்த் சார் ஒரு ரோல் கொடுக்குறாருன்னு சொன்னாருன்னு சொன்னார் இல்லையா, அவருக்கு கால் பண்ணி சார் அந்த ரோலை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் இந்த கதையை முடிக்கிறாரு. நன்றி.